ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்கழி 11வது நாளுங்க. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சோனையுமே பார்த்திங்கன்னா மஞ்சள்லாம் சிவனுக்கு தீபம் வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல நிலைவாசலில் உள்ளுக்குள்ளே எல்லாமே மஞ்சள் பூச ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேன். இன்றைக்கி வெற்றிகரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதையுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வாரமே இருக்கும், ஒரு வாரமோ 2 வாரமோ இருக்கும்னு நினைக்கிறேன். உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் தீபமே ஏற்ற முடியல. 6 மணிக்கு மேலேயே தான் ஏற்றிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. இந்த 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் என்ன எழுப்பி விட்டுட்டே தாங்க இருந்தது. ஒரு 3 மணி, 3:30, 4:30 அந்த மாதிரி எழுப்பி விட்டுட்டே தான் இருந்தது. ஆனால் பனி அதிகமாக இருந்ததுனால எந்திரிச்சு வந்தால் மறுபடியும் சளி பிடிக்குமோ அப்படிங்கிற அந்த பயத்திலேயே நான் வந்து எந்திரிக்கவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், என்னோடய அஃபர்மேஷன்ஸ் இன்றைக்கி எல்லாத்துக்காகவுமே வேண்டிக்கிட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது 2 தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது. அதனால் சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தாங்க போயிருந்தேன். இப்போ தான் பூஜையும் ஆகிட்டு இருந்தது கோயில்லையுமே. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் எனக்கு தோணுனதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, குழந்தைங்களோட மனசு வெள்ளை காகிதம், அதை நம்ம நல்லதை மட்டுமே எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவிதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது குழந்தைகளோட மனசு மட்டும் இல்லைங்க, நம்மளோட மனசு கூட வெள்ளை காகிதம் தான். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்மளோட எண்ணம் தான் நம்மளோட வாழ்க்கையவே மாற்றும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எனக்கு இன்றைக்கி இந்த விஷயம் தோணுச்சு. நம்மளோட எண்ணங்கள் உயர்வாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையும் அழகாக இருக்கும். கொஞ்சம் உயர்வான எண்ணங்களை யோசித்து உயர்வான சிந்தனைகளை சிந்தித்து நம்மளோட வாழ்க்கையை இன்னுமே மேல் நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிறதாங்க என்னோடய ஆசை. நான் கோயிலேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா மியா என்னை வரவேற்கிற மாதிரி கூடயே வந்துட்டு இருந்தாங்க. பொங்கலை கொண்டு போய் உள்ளே வச்சனே இல்லையே பார்த்தீங்கன்னா அப்படி தாவிட்டாங்க. அதனால் அவனுக்குமே கொஞ்சம் பொங்கல் வச்சு அவனுமே இன்றைக்கி பொங்கல் சாப்பிட்டாங்க. என்ன ஒரு அதிசயம், பொங்கல் சாப்பிட்ற பூனை எங்கள் வீட்டில் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் எப்பவும் போலயே ரொட்டீனை ஸ்டார்ட்.